ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேஸோட லீக்கேஜ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்கேஸ் கேஸ் லீக் ஆகிடுச்சுன்னா உங்கள் வீடுங்களில் நீங்கள் உடனே செய்ய வேண்டியது என்னென்னா, கேஸ் ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஜன்னல் கதவு எல்லாமே திறந்து வைங்க. மேக்ஸிமம் காத்தோட்டமாக வைங்க. எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸில் வந்து கையே வைக்காதீங்க. ஸ்விட்ச் போர்டு, மொபைல் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. உடனே வந்து பதட்டப்படாமல் குழந்தைங்க இல்லை பெரியவங்க இருந்தால் அவங்கள வெளியே அழைச்சிட்டு வந்துடுங்க. இமீடியட்டாக வந்து உங்களுக்கு கேஸ் ஏஜென்சி நம்பர் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லி அவங்கள வர சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ பதட்டப்படாமல் செய்யுங்க. ஏன்னா சில பேர் பதட்டத்தில் வந்து என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. என்ன செய்யணுங்கிறத ஏதோ ஒன்று செஞ்சு வச்சுருவோம். ஸோ பதட்டப்படாமல் வந்து நிறையா வந்து சேஃப்டி ப்ரொசீஜர்லாம் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அவங்க அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம கேஸ் வாங்கும்போது இன்ஸ்ட்ரக்ஷன் நிறையா கொடுத்துருப்பாங்க, அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.